இங்கே சரவணனும் செந்திலும் பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்றாங்க. எங்க மாமா வந்துட்டு ரொம்ப பாவங்க, அவங்க அண்ணனால தான் வந்துட்டு இத்தனை நாளாக வந்துட்டு அவருக்கு கல்யாணமே ஆகாம இருந்திருக்குது. அப்ப செந்தில் இருந்துட்டு ஆமாங்க, எங்க மாமா வந்துட்டு உண்மையிலுமே ரொம்ப அப்பாவி, எங்க அப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க அண்ணனுங்க வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்றாங்க. இங்கே என்ன எடுத்து சொன்னாலும் பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் இருந்துட்டு இல்லைங்க எங்களுக்கு இது வேண்டாம்னா வேண்டாதா, தயவு செஞ்சு நீங்கள் எங்களை கம்பல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் அவங்களும் விடாப்புடியா செந்தில், மீனா, தங்கமயில், சரவணன் சொல்லிட்டு நாலு பேருமே பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட பேசிட்டே இருக்காங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நாலு பேர் கேட்குறாங்க. அப்போ பொண்ணோட அப்பா இருந்துட்டு நீங்க வந்துட்டு எங்களை புரிஞ்சுக்கோங்கம்மா, நீங்க வந்துட்டு எவ்வளவுதான் சொன்னாலும் சரி இந்த நிச்சயதார்த்தம் வந்து கண்டிப்பா நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா எங்களுக்கு எங்க பொண்ணோட வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியம். மாப்பிள்ளையோட அண்ணனுங்களே வந்து இங்கே பேசிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மச்சானோட தயவுல வாழ்ற வந்துட்டு மாப்பிள்ளை வந்து எங்களுக்கு ஒன்றும் தேவை கிடையாது. இதுதான் எங்களோட கடைசி முடிவு, தயவு செஞ்சு நீ எல்லாரும் நீங்கள் இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ சரவணன் செந்தில் இருந்துட்டு ப்ளீஸ் சார் தயவு செஞ்சு இப்படிலாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் நாங்கள் யோசிச்சு பாருங்க சார், நாங்கள் சொல்றது உங்களுக்கு புரியும் அப்படிங்கவும். அப்போ பொண்ணோட அம்மா இருந்துட்டு நாங்கள் தான் எங்கள் முடிவை சொல்லிட்டோம்ல, எங்கள் முடிவில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது, எல்லாரும் நீங்கள் இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்டீங்க நாலு பேத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ சரவணன் வந்துட்டு செந்தில பார்த்து என்னடா இப்படி சொல்றாங்க, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாமல் அங்கிறது கிளம்புறாங்க. இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா போனவங்க வேற என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியலையே, அவங்க என்ன சொன்னாங்களோ எது சொன்னாங்களோன்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையோட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பழனி இருந்துட்டு மச்சான் நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லவும், அப்புறம் ராஜி இருந்துட்டு எதுக்கு சித்தப்பா இருங்க அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா எதுக்கு நம்ம தேவையில்லாம இங்கே உட்காந்துட்டு இருக்கணும், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறாரு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு இருப்பா பேசதான் போயிருக்காங்களா அவங்கெல்லாம், நீ கொஞ்சம் பொறுமையா இரு, போனவங்க வரட்டும், அவங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்போ பழனி இருந்துட்டு இல்லை மச்சான் அவங்களுக்கு வந்துட்டு விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம பேசி மட்டும் என்ன ஆக போகுது, வாத்தா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ அப்பத்தா இருந்துட்டு கொஞ்சம் இருடா பொறுமையா இரு, போனவங்க வரட்டும், அவங்க என்னதான் சொன்னாங்கன்னு சொல்லி நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ மாறி இருந்துட்டு வடிவை பார்த்து அக்கா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லவும் என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லக்கா என் வீட்டுக்காரும் உங்கள் வீட்டுக்காரும் சேர்ந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ. அப்போ வடிவு இருந்துட்டு சேச்சே சொந்த தம்பி விஷயத்தில் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. நீ இப்படி தேவையில்லாம சந்தேகமெல்லாம் படாத மாதிரி அப்படிங்கிறாங்க. இல்லக்கா நம்ம மூணு பேரும் இன்னைக்கு காலையில கிளம்பும் போது அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நம்மளை எதுவும் பெருசா தடுக்கல, போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமா விட்டுட்டாங்க. அப்பவே வந்துட்டு எனக்கு ஒரு லேசா சந்தேகம் வந்துச்சு, அந்த அளவுக்கு அவங்க ஒன்றும் கல் நெஞ்சக்காரங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இங்க செந்தில், சரவணன், மீனா, தங்கமயில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே படபடப்பா எந்திரிச்சிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு டேய் நான் பொண்ணு வீட்டில் என்னடா சொன்னாங்க, நீங்க பேசி பார்த்தீங்களா என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே செந்தில் சரவணனும் அதை எப்படிடா சொல்றது அப்படின்னு சொல்லி தயங்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு என்னடா நாங்கள் கேட்டுட்டே இருக்கோம், நீங்கள் எப்படிக்கு வாயை மூடிட்டு இருக்கீங்க, சொல்லுங்கடா என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சரவணன் இருந்துட்டு இல்லம்மா பொண்ணு வீட்டில் நாங்கள் எவ்வளவோ பேசி பார்த்தோம், ஆனால் அவங்க கடைசி வரைக்கும் ஒத்துக்கலம்மா, இந்த நிச்சயத்திலையும் இந்த கல்யாணத்துலையும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்கம்மா. அதை கேட்டு இங்கே கோமதி பாண்டியன் மட்டும் இல்லாமல் இங்கே மொத்த குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ பாண்டியன் இருந்துட்டு இல்லை என்னடா நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியல, நேற்று ராத்திரி வரைக்கும் பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து என்கிட்ட ஃபோனில் நல்லா தான்டா பேசிட்டு இருந்தாங்க, அப்படி இருக்கும்போது திடீர்னு இப்போ என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ செந்தில் இருந்துட்டு அப்பா அம்மாவோட அண்ணனுங்க தான் போய் அந்த வீட்டில் போய் பேசியிருக்காங்கப்பா. அதை கேட்டதுமே இங்கே கோமதிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. இங்கே பாண்டியனுக்கும் பயங்கர கோவம் வருது. நினச்சேன்டா நான் இதெல்லாம் அவனுக்கு வேலையாத்தான் இருக்குன்னு சொல்லி எனக்கு அப்பவே நினைச்சேன் அப்படிங்கிறாங்க. இங்கே மாறி வடிவுக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்குது. அப்பத்தாக்கு சொல்லவே வேண்டாம். அவனுங்களா என்னப்பா சொல்ற, அவனுங்க போய் பொண்ணு வீட்டில் என்னப்பா பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்குறாங்க. அம்மாச்சி, சரவணன் கல்யாணத்தப்ப எப்படியெல்லாம் வந்து கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி வேலை பார்த்தாங்களோ அதே வேலையை தான் இப்போ மாமாவோட கல்யாணத்தப்ப பண்ணியிருக்காங்க. அதை கேட்டு அப்பத்தா பார்த்தீங்கன்னா அழுகுறாங்க. ஆனால் இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, ஏன்டா நான் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் நான் சொன்னேனேடா, இவன் சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன், இப்படி சொல்லி கூட வந்துட்டு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லையாமா? இதா இந்த கோமதியோட அண்ணனுங்க போய் அவங்க சொன்னதுமே அவனுங்க என்ன மனசு மாறிட்டாங்களா? பொண்ணு வீட்டுக்கு நான் போறேன்டா, போய் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாங்கிறது போறாரு. அப்போ கோமதி பார்த்தீங்கன்னா பாண்டியனை தடுத்துட்டு, நீங்க எதுக்கு அங்கே போறீங்க, சண்டை போடுறக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன கோமதி, இப்படி நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டாங்க, நம்மளும் வந்துட்டு இப்படியே போனா போதும்னு சொல்லி விட முடியுமா? போய் என்ன ஏதுன்னு சொல்லி உங்களை நாலு வாரத்தை கேட்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறி இருந்துட்டு, நம்ப வச்சு கழுத்தறுத்தது வந்துட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க கிடையாது, எங்க வீட்டு ஆளுகதா, நீங்க ஏதாவது கேட்கறதா இருந்தா வந்து எங்க வீட்டு ஆளுகளை தான் வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட பாண்டியன் கோவப்பட்டுட்டு, நல்லா இருக்குதுங்க, ரொம்ப நல்லா இருக்குது, கூட பிறந்த தங்கச்சி மேலையும் பொண்ணு மேலையும் கூட பிறந்த தங்கச்சி மேலையும் பெத்த பொண்ணு மேலையும் ஒரு வன்மத்தை உண்டாக்குனாங்கல்ல, அதுக்கு கூட ஒரு காரணம் இருக்குது, போனா போதுன்னு விட்டுறலாம். ஆனா பாவ பழனிவேல் இவன் என்னங்க தப்பு பண்ணுனா, அண்ணன் அண்ணன்னு சொல்லிட்டு அவங்க மேல வந்துட்டு இப்ப வரைக்கும் அவன் பாசமா தானே இருக்கான், இவனோட வாழ்க்கையில போய் மண்ணள்ளி போட்டிருக்காங்களே, அவங்கள விளங்குவாங்களா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இங்க அப்பதான் பாத்தீங்கன்னா பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க. அப்ப பாண்டியன் வந்துட்டு, சொல்லுங்க அத்தை, இதெல்லாம் வந்துட்டு நியாயமாவா இருக்கு, நீங்களே சொல்லுங்க. அப்ப அப்பத்தா இருந்துட்டு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகுறாங்க. இங்க கோமதியும் பாத்தீங்கன்னா பயங்கரமா அழுகுறாங்க. அப்ப பழனி இருந்துட்டு, மச்சான் நம்ம எல்லாரும் இங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப ராஜி பாத்தீங்கன்னா அழுதுட்டே சித்தப்பா அப்படின்னு சொல்லவும், இல்லப்பா வாங்க நம்ம எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அப்பத்தா பாத்தீங்கன்னா அழுதுட்டு, இங்க பாருப்பா பழனி, நான் வேணா போய் பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட பேசுறேன், அவங்க கை காலில் விழுந்தாது வந்துட்டு எப்படியாவது அந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. அப்ப பழனி இருந்துட்டு, என்ன அத்தா இப்படி எல்லாம் சொல்ற, என் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறக்காக நீ போய் எதுக்கு அத்தா யாரோ ஒருத்தர் காலில விழுக போற? அப்ப பாண்டியன் இருந்துட்டு, ஏ பழனி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ அத்தை உங்க பையனுக்கு வந்துட்டு இந்த பொண்ணு இல்லைன்னா வந்து ஊருக்குள்ள வேற பொண்ணா கிடைக்காது. அப்ப கோமதி பாத்தீங்கன்னா அழுதுட்டு, ஊரு உலகத்துல எந்த சாமியும் விடாம எல்லா சாமியும் நான் வேண்டிக்கிட்டேனே, இவனோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லிட்டு, ஐயோ இப்ப எல்லா சாமியும் கை விட்டுருச்சேடா அப்படின்னு சொல்லி சரவணனை பார்த்துட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அப்ப அப்பத்தா இருந்துட்டு, இல்லம்மா இல்ல, கைவிட்டதெல்லாம் வந்துட்டு சாமி கிடையாது, என்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லி நெஞ்சிலே அடிச்சுட்டு அழுகுறாங்க. இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுட்டு நான் என்னடா பழனி பண்ணுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாம இருந்தா கூட பரவாயில்லையே, அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிம்மதியாவது இருக்கலாம். ஆனா இப்படியாடா சொந்த தம்பியோட வாழ்க்கையை கெடுக்கறதுக்கு வந்து இப்படி கங்கணம் கட்டிட்டு நிற்கணும்? நிச்சயம் வரைக்கும் வந்து என் பிள்ளையோட கல்யாணம் இப்படி நின்று போச்சே, அவனுக்கு ரெண்டு பேரும் செய்யறதெல்லாம் பார்த்தா என் கொலையே நடங்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா பார்த்தீங்கன்னா பழனி மேலே சாஞ்சிட்டு பயங்கரமா அழுகுறாங்க. இங்கே பழனி பார்த்தீங்கன்னா அப்பத்தாவும் கோமதியை அழுகிறத பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறம் அப்பத்தா மாறி வடிவு மூணு பேர் பார்த்தீங்கன்னா கார் விட்டு இறங்கி வராங்க. வந்தவங்க பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டியன் வீட்டில் அலங்காரம் பண்ணியிருக்கிறதையே நின்றுட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்பத்தா. அப்போ வடிவு இருந்துட்டு, ஏன் அத்தை இங்கே நிற்கிறீங்க, வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அப்பத்தா இருந்துட்டு, விடுங்கம்மா நான் வரல, நான் இப்படியே எங்கேயாவது வந்து கண்காணாத இடத்துக்கு போயிடுறேன், என் பையன் பழனியோட நிச்சயத்துக்கு எடுத்த பாவிங்க இருக்கிற வீட்டுக்கு நான் வரல, ஏன் அவனுங்க முகத்தை பார்க்கறதுக்கு கூட நான் விருப்பப்படலை. அப்போ மாறி இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கங்காட்டி தான் அவங்க வந்து இந்த அளவுக்கு குறைச்சலா ஆடிட்டு இருக்காங்க, நீங்கள் மட்டும் இங்கிருந்து போயிட்டீங்க அப்படின்னா அவங்களெல்லாம் வந்து கையிலேயே பிடிக்க முடியாது, அதுக்கப்புறம் தலைக்கால் புரியாத அளவுக்கு ஆடுவாங்க.
நீங்க உள்ள வாங்க அத்தை, நீங்க எதுக்கு இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும், உள்ள வந்து உங்க பிள்ளைங்களை நாக்க புடுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க. அப்ப வடிவு இருந்துட்டு வாங்க அத்தை, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போறாங்க. இங்க வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா முத்துவேல், சக்திவேல், குமரவேல் உட்காந்து பயங்கர சந்தோஷமா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இவங்க மூணு பேர் உள்ள வரவும் அதை பார்த்துட்டு இன்னும் நக்கலா சிரிக்கிறாங்க. அப்ப குமரவேல் இருந்துட்டு என்னது போன வேகத்துல திரும்பி வந்துட்டீங்க, அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப சக்திவேல் இருந்துட்டு அத்தா பொண்ணு எப்படி இருந்துச்சு அத்தா, நம்ம வசதிக்கு ஏத்த மாதிரி வந்து தகுந்த இடம் தானா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சொல்லு அத்தா, நம்ம பழனிக்கு வந்து ஏத்த பொண்ணாத்தா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அப்புறம் அந்த தலவளை இலையெல்லாம் போட்டு விருந்து நல்லா பலமா இருந்துச்சு அத்தா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதையெல்லாம் கேட்க கேட்க இங்க ஆத்தாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமா கோவம் வருது. அதோட நிறுத்தாம சக்தி இருந்துட்டு ஒரு வேளை சாப்பாடு பத்தல அப்படின்னு சொல்லிட்டு உங்களை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க பக்க கேட்க பக்கன்னு பயங்கரமா சிரிக்கிறாரு. இங்க அப்பத்தாக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு சீ வாயை மூடுடா, நம்ம பழனியா மலை நம்ம பழனி, ஏண்டா நீங்க உண்மையிலுமே அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பீங்களாடா. அப்ப சக்தி இருந்துட்டு என்னத்தா சொல்ற, நாங்க ஒன்றும் அப்படி ஒன்றும் தப்பா பண்ணலையே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இப்ப வடிவு இருந்துட்டு என்ன தம்பி பேசுறீங்க, கோயில்ல எல்லாத்துக்கு முன்னாடியே வந்துட்டு உங்க தம்பி அசிங்கப்படுத்தியிருக்கீங்க, அது வந்துட்டு உங்களுக்கு சரின்னு படுதா? பொண்ணு வீட்டுல போயிட்டு இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, அதுவும் வந்துட்டு உங்களுக்கு சரின்னு படுதா? உடனே முத்துவேல் இருந்துட்டு நாங்க ஒன்றும் இல்லாததையும் சொல்லல பொல்லாததையும் சொல்லல, அவன் ஒரு வெறும் பையன்னு சொன்னான், ஒன்றும் இல்லாதவன் சொல்லி சொன்னான், ஏன் அது உண்மைதானே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அப்பத்தா பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு ஏன்பா முத்து, என் பையன் வந்துட்டு வெறும் பையனா, உங்களுக்கெல்லாம் இந்த சொத்துல எவ்வளவு பங்கு இருக்கோ அதே அளவு பங்கு என் பையனுக்கு இருக்குப்பா. அப்ப சக்திவேல் இருந்துட்டு எப்படி அத்தா அவனுக்கு பங்கு வரும், நாங்க வந்து இங்க ராப்பகலா உட்காந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு இந்த சொத்து சேர்த்தி இருக்கோம், அப்படி இருக்கும்போது அவன் இங்கே உட்காராம எங்கேயோ போய் உட்காந்துட்டு கடையில உட்காந்து பொட்டலம் அடிச்சுட்டு இருக்கவனுக்கு நாங்க பங்கு கொடுக்கணுமா? அப்ப அப்பத்தா இருந்துட்டு டேய் நீ எல்லாம் வந்து வாயை திறந்து பேசவே கூடாது சொல்லிட்டேன், உங்களுக்கு என்னடா கோமதி புருஷனை வந்துட்டு அவமானப்படுத்தணும் பழி வாங்கணும், அதுதானடா உங்க ரெண்டு பேர்த்தோட நோக்கமே, அதுக்காக நீங்க வந்துட்டு எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்களாடா. முதல்ல கோமதி மகனோட கல்யாணத்தை வந்து நடக்க விடாம பண்ணணும்னு நினைச்சீங்க, ஆனா உங்க திட்டத்தை மீறி வந்துட்டு அந்த கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்க பழனிவேல் கல்யாணத்துக்கு குறி வச்சிருக்கீங்களா? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்கிற கதையா இப்படி சொந்த தம்பியோட வாழ்க்கையே வந்து கெடுக்கிற அளவுக்கு வன்மத்தை அந்த மாதிரி வளர்த்திட்டீங்களடா. ஏண்டா நீங்களும் அவனும் வந்துட்டு இந்த ஒரே வயிற்றுல தானடா பிறந்தீங்க, அந்த நினப்பு கூடவாடா உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாம போயிருச்சு. அத்தனை பேர் முன்னாடியே அசிங்கப்பட்டு நின்னாண்டா என் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பாத்தீங்கன்னா பயங்கரமா அழுகுறாங்க. ஆனா அதையெல்லாம் பார்த்துட்டு சக்திவேல் வந்து நக்கலா சிரிச்சிட்டு இருக்காரு. அப்ப முத்துவேல் வந்துட்டு அசிங்கப்பட்டு நிக்கட்டும், அவனுக்கு அது தேவைதா, ஏன்னா நம்ம கிட்ட எடுபடி வேலையை பார்த்துட்டு இருந்தவன் அங்க போய் எடுபடி வேலை பார்த்தானல்ல, அதனால அசிங்கப்பட்டு நிக்கட்டும், அவனுக்கு அப்படித்தான் வேணும் அப்படிங்கிறாரு. அப்ப அப்பத்தா பாத்தீங்கன்னா இங்க பாரு முத்து பேசாத, இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு பேசாத, நீங்க இப்படி பேசுறதெல்லாம் வந்துட்டு கடவுளுக்கே வந்துட்டு பொறுக்காதுடா. அப்ப சக்திவேல் வந்துட்டு என்னத்தா அப்ப நீ எங்களுக்கு சாபம் விடுறியா அப்படிங்கவும், ஐயோ நான் எதுக்குப்பா உங்களுக்கெல்லாம் சாபம் விட போறேன், நீங்க நான் பெத்த பிள்ளைங்களா போயிட்டீங்களே அதனாலதான் சாபம் விடுற கூட என் வாய் வரமாட்டேங்குதுடா, கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீங்க பண்ணி இருந்திருக்க மாட்டீங்கல்ல. அன்னைக்கே என் புள்ள பழனி கூப்பிட்டான், வேண்டா அத்தா இவங்க கூட எல்லாம் இருக்காத, நம்ம எங்கேயாவது போயிடலாம் வா அத்தா அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கூப்பிட்டான். நானும் வந்துட்டு அவன் சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவன் கூட அப்பவே போயிருந்திருக்கணும், அப்பவே அவன் கூப்பிட்ட இடத்துக்கு எங்கேயாவது கண்காணாம உங்களையெல்லாம் பார்க்கவே முடியாத ஒரு இடத்துக்கு நான் போயிருந்திருக்கணும். சி இந்த மாதிரி ஒரு காட்டு மிராடி பயலும் கூட எல்லாம் நான் வந்து இருந்திருக்கவே கூடாது, நான் பண்ணது தப்பு தான் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பார்த்தீங்கன்னா தலையில அடிச்சுட்டு பயங்கரமா அழுகுறாங்க. அப்ப சக்திவேல் இருந்துட்டு ஏன் ஆத்தா அவனே வந்துட்டு சோத்துக்கு தரிகரம் தான் போட்டுட்டு இருக்கிறான், அப்படி இருக்கும்போது அவன் உன்னை வச்சு காப்பாத்துவானா, ஏன் அத்தா நீ வேற உலகம் புரியாமல் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக சிரிக்கிறாரு. அப்போ வடிவு இருந்துட்டு அத்தையே வந்துட்டு மனவேதனையில் இருக்காங்க, இப்போ கூட வந்துட்டு இந்த மாதிரி எகத்தலமாக பேசணுமா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே முத்துவேல் இருந்துட்டு வடிவு இந்த விஷயத்தில் நீ தலையிடாத அப்படிங்கிறாரு. ஆமாங்க, ஆனா ஊனா வந்துட்டு இது ஒன்று சொல்லிருங்க, நான் பேசக்கூடாது, மாறி பேசக்கூடாது, ஆத்தா பேசக்கூடாது, நீங்கள் என்ன அக்கிரமம் பண்ணனாலும் அதையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்கணும் அப்படித்தானே? அப்போ முத்து பார்த்தீங்கன்னா வடிவு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. ஆனாலும் வடிவு இருந்துட்டு நான் தெரியாம தான் கேட்குறேன், உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட மனசாட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாதா? அப்போ மாறி இருந்துட்டு ஆயிரம் தான் இருந்தாலும் வந்துட்டு அவங்க உங்க சொந்த தம்பிங்க, வீட்டில் என்னதான் வந்து சண்டை போட்டாலும் வெளி இடத்துல வந்துட்டு அவர் உங்களை வந்து எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. ஆனால் இப்போ ஊர்க்காரங்க முன்னாடியும் பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடியும் உங்கள் தம்பியை நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க. உங்கள் தம்பிக்கு வந்து கோமதி வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணி வைக்கிறது உங்களுக்கு அவமானமா இருக்கு. ஆனால் இப்போ உங்கள் தம்பி கல்யாணத்தை வந்து நீங்களே நிறுத்திருக்கீங்களே, இது வந்துட்டு உங்களுக்கு அவமானமா இல்லையா? அப்போ சக்திவேல் இருந்துட்டு ஏய் வாயை மூடுடி, என்ன ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போற? அப்போ மாறி இருந்துட்டு ஓ நீங்கள் இப்படி அதட்டினா நாங்கள் வாயை மூடிடணும், ஆனால் ஊர் வாயை வந்து மூட முடியாதுல்ல, வெள்ளையும் சொல்லையுமா ரெண்டு பேரும் வெளியில போறீங்கல்ல, தம்பி கல்யாணத்தை நிறுத்திட்டான் பாரு அப்படின்னு சொல்லி மற்றவங்க யாரும் உங்களை பார்த்து பேச மாட்டாங்களா? உடனே குமரவேல் இருந்துட்டு அம்மா நீங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, பார்த்து பேசுங்க அப்படிங்கிறாரு. அதை கேட்ட மாதிரி கோவப்பட்டுட்டு ச்சீ வாயை மூடுடா, ஏற்கனவே அவங்க செஞ்சு வச்ச பாவத்தினால தான் வந்துட்டு உங்க கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, இந்த லட்சணத்துல மேலும் மேலே வந்துட்டு பாவத்தை இது மாதிரி சேர்த்திட்டே போங்க, குடும்பம் நல்லா விளங்கிரும் அப்படிங்கிறாங்க. அப்போ வடிவு இருந்துட்டு அத்தை நீங்கள் வாங்க அத்தை உள்ள போலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ அப்பா தான் இருந்துட்டு எனக்கு வந்துட்டு வயசாகுது, நான் எப்போ போய் சேருவேன்னு சொல்லி எனக்கே தெரியாது, சாகிறதுக்குள்ளே வந்துட்டு என் பழனி கல்யாணத்தை வந்துட்டு நான் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன்டா, அதுதான்டா இப்போதைக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஆசை, அது மட்டும் நடக்கலன்னு வச்சுக்கோயே நான் செத்தாலும் என் கட்டை வேகவே வேகாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கப்புறம் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு வந்துட்டு பெத்தவளோட ஆசையை வந்து நிராசையா ஆக்குன வந்துட்டு பாவத்தை நீங்க தாண்டா வச்சு சுமக்க போறீங்க, அதை நீ ஞாபகத்துல வச்சுக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு முத்துவேல் வந்துட்டு அத்தா அப்படின்னு சொல்லவும் வேண்டாம்டா வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். அப்ப வடிவு மாறி இருந்துட்டு அத்தை நீங்க வாங்க அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் முத்துவேல் சக்திவேல் குமரவேல் மூணு பேர் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு என்னன்னா எதிர்த்த வீடு இனிமே பூட்டி இருக்குது, அவமானத்துல எங்கேயாவது போயிட்டாங்களோ? சக்திவேல் இப்படி கேட்கவும் குமரவேல் இருந்துட்டு அப்பா மான அவமானத்துக்கெல்லாம் பயப்படுறாங்களா அவங்க? அதுக்கெல்லாம் பயப்படுறவங்களா இருந்தா அவங்க இவங்க எப்பவோ குடும்பத்தோட இங்கிருந்து போயிருந்திருக்கணும், எத்தனையோ டைம் நம்ம அவங்கள அவமானப்படுத்தியிருக்கோம், ஆனா அவங்க பயந்து ஓடியே போயிட்டு இங்கே தானே இருக்காங்க. அதை கேட்டு சக்திவேல் பார்த்தீங்கன்னா கேவலமா சிரிக்கவோ முத்துவேல் பார்த்தீங்கன்னா அமைதியாக யோசிச்சுட்டு நிற்கிறாரு. அப்ப சக்திவேல் இருந்துட்டு என்னண்ணா நீங்க ஒரு மாதிரி இருக்கீங்க? இல்லடா அம்மா சொன்னதை நான் யோசிச்சுட்டு இருக்கேன், பழனி பாவண்டா அப்படின்னு சொல்லவும் ஆமா அண்ணன் பாவம் தான், யார் இல்லைன்னு சொன்னது, சேரக்கூடாத இடத்துல சேர்ந்தா என்ன ஆகும்னு சொல்லி அவனுக்கும் தெரியணும் இல்லைண்ணே, நடந்ததை வந்து ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அவன் மறுக்க வந்து நம்ம கிட்ட சேர்ந்தான்னா அவனுக்கு நல்லது. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கோம், கரெக்டா கார் வருது, அங்க பாருங்கண்ணா அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் கார் விட்டு இறங்கி அவங்க ஆப்போசிட் நிக்கிறவங்கள பார்த்துட்டு முறைச்சிட்டு நிக்கிறாங்க. அப்ப பாண்டியன் இருந்துட்டு எல்லாரும் உள்ள போங்க வாடா பழனி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு போறாரு. அப்ப சக்திவேல் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கையை தட்டிட்டு பாண்டியனை பார்த்து டேய் இப்படிதான்டா உன் தோல்ல கையை போட்டு கூட்டிட்டு போவான், அவனை நம்பி போ, உன் வாழ்க்கையில வந்துட்டு ஒன்றும் நடக்காது அப்படிங்கிறாரு. அதை கேட்ட கோமதி டென்ஷன் ஆயிட்டு ஏய் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ பாண்டியன் பார்த்தீங்கன்னா பிடிச்சி தடுக்கிறாரு. வேண்டாம் இனி எதுவும் பேசாத உள்ள போ அப்படிங்கிறாரு. ஏன்டா நீங்க இன்னும் நிக்கிறீங்க, வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூப்பிடுறாரு. அப்பவும் சக்தி விடாம சீன்றாரு. யோ மளிக்கடை ஓனரே, எப்பவுமே ஜல்லிக்கட்டு காலம் மாதிரி எதுவுமே சிலுத்துக்கிட்டு வருவ, இப்போ ஏன் நம்ம அப்படியே பொத்துனாப்புல உள்ள போற?
ஏன் பயந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. உடனே கதிர் பார்த்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு, யோ யாருக்கு ஏன் பயம், எங்கள் அப்பாக்கெல்லாம் வந்துட்டு யாரை பார்த்து பயம் கிடையாது. அப்போ செந்தில் வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, கேவலமானவங்க கிட்ட வந்து பேச வேண்டாம்னு சொல்லி ஒதுங்கி போறாரு, அவ்வளோதான். அப்போ சக்திவேல் வந்துட்டு ஆமாம் நாங்கள் கேவலமானவங்களாவே இருந்துட்டு போகிறோம், ஆனால் உங்கள் அப்பா தான் வந்துட்டு மச்சானுக்கு கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஊரையே கூப்பிட்டு வச்சு ஜே ஜே என்னமோ பண்ணிட்டு இருந்தானே, பயங்கரமாக என்னமோ சவால் விட்டாருல்ல, இப்போ தோத்துட்டாருல்ல. சொன்னது மட்டும் இல்லாமல் சக்திவேல் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து பயங்கரமாக நக்கலாக சிரிக்கிறாரு. அதை பார்த்தா பாண்டியன் கோவப்பட்டுட்டு டே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போறாரு. அப்போ கோமதி இருந்துட்டு பாண்டியனை தடுத்துட்டு இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா இவர் மச்சான்னா யாரு, யாரோ ஒரு ரோட்ல போறவனல்ல, உங்களோட சொந்த தம்பி தானே, இதா இந்த சொந்த தம்பி கல்யாணம் நின்றுச்சுன்னு சொல்லி நீங்க அவ்வளோ சந்தோஷப்படுறீங்க, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா? இதுக்கு முன்னாடி பல தடவை என் புருஷன் வந்து என் தம்பிக்கு பொண்ணு பார்த்தாரு, ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு டைம் நீங்க முட்டுக்கட்டையா போட்டுட்டே இருந்தீங்க, நாங்க தான் எங்க கூட பிறந்த தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு பெரிய சவுடாலா பேசுனீங்க. ஆனா சொன்னீங்களே தவிர ஒண்ணும் கிளிக்கிளி இல்ல. கடைசியில அலைஞ்சு திரிஞ்சு அப்படி ஒரு அம்புட்டு நல்லவரனா பார்த்து கொண்டு வந்தாரு. வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல பானை உடைச்ச கதையா இப்படி எல்லாத்தையுமே கெடுத்து விட்டுட்டு எப்படி எம்பிட்டு பேச்சு பேசுறீங்க? கோமதி இந்த கிளி கிளிக்கிறாங்க. சக்திவேல் பார்த்தீங்கன்னா என்னமோ யார்கிட்டயோ பேசுற மாதிரி ரொம்ப நக்கலா அங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறாரு. அப்ப பாண்டியன் வந்துட்டு நீ வா கோமதி, இதுகிட்ட பேசி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லவும் நீங்க இருங்க பேசாம அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மறுபடியும் அவங்களை பிடிச்சி திட்டுறாங்க. இங்க பாருங்க, எனக்கு பிடிச்சவரை நான் கல்யாணம் பண்ணேன், அதனால என்ன எதிரியாக்குனீங்க, அதனால என்னை கட்டினவரும் உங்களுக்கு எதிரியாயிட்டாரு. இப்ப புதுசா என் மகனும் மருமகளும் எதிரியாயிருக்காங்க. பொழுது விடிஞ்சு இருட்டுற வரைக்கும் நீங்களும் எவ்வளவுதான் அநியாயம் பண்ணுவீங்க? அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, முப்பது வருஷமா. ச்சே, இத்தனை வருஷமாயும் உங்களுக்கு முதல்ல கோவம் வந்து தெரியவே இல்லையா? சரி உங்க கோவம் குறைய வேண்டாம், ஆனா பழனி என்ன பண்ணா உங்களுக்கு? அண்ணா அண்ணன்னு சொல்லிட்டு உங்க மேல பாசமா தானே இருந்தா, நீங்களாம் இவ்வளவு கேவலமானவங்கன்னு தெரிஞ்சிருந்தோ இவனோட நிச்சயதார்த்தத்துக்கு நீங்களாம் வரணும்னு சொல்லி அவ்வளோ ஆசைப்பட்டான். உங்களோட ஆசீர்வாதம் இவன் கண்டிப்பா இவனோட கல்யாணத்துக்கு வேணும்னு சொல்லி அவன் ஆசைப்பட்டா. ஆனா கடைசியில ஊர் முன்னாடி வந்துட்டு இவனை அப்படியே தலை குனிய வச்சு அவமானப்படுத்திட்டீங்கல்ல. நான் தெரியாம தான் கேட்கிறேன், நீங்களாம் மனுஷங்களா? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வந்துட்டு பாசம் மனசாட்சின்னு ஒண்ணு கிடையவே கிடையாதா? அப்ப சக்தியில இருந்துட்டு ச்சே சும்மா நிறுத்து, சும்மா வீட்டுக்கு முன்னாடி நின்று டிராமாலாம் பண்ணிட்டு கிடக்காத. உன் புருஷன் என்ன பாசத்திலே வந்து பழனிக்கு பொண்ணு பார்த்தான், எங்க மூஞ்சில கறியை பூசணும்னு சொல்லி அவன் பார்த்தா, இப்ப நாங்க அவன் மூஞ்சில கறியை பூசிட்டோம், அவ்வளவுதான். அப்ப பாண்டியன் கோவப்பட்டுட்டு, யோ நான் ஒன்னும் உன்ன மாதிரி கீழ்த்தரமான ஆள் கிடையாது, யோ உங்ககிட்ட எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் வந்து நேருக்கு நேராக நின்று சண்டை போடுவேன், நீ நினைக்கிற மாதிரி என் மச்சானையெல்லாம் விஷயத்துல இழுத்து வந்து நாடகம் போட்டுட்டு இருக்க மாட்டேன் நானு. யோ என் பிள்ளைக்கு வந்து எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சனோ அதே மாதிரி தான் என் மச்சான் பழனிக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சேன், இவனுக்காக தான் நான் இம்புட்டு ஏற்பாடும் பண்ணேன், நீ எல்லாம் வந்து பேச வந்தையா பேச்சு? யோ நான் தெரியாம தான் கேட்கறேன், உனக்கெல்லாம் வந்துட்டு எதையுமே வந்து சரியா யோசிக்கவே தெரியாதா? ஆமாமா அது எப்படி உனக்கு தெரியும், அடுத்தவனை கவுக்கணும் அடுத்தவனை அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற உனக்கு அடுத்தவனும் வந்துட்டு அதே மாதிரி தான் யோசிக்கிறான்னு சொல்லி உனக்கு தோணும். அப்ப கோமதி இருந்துட்டு ஆமாங்க நீங்க சரியா தான் சொல்றீங்க அப்படிங்கவோ. அப்ப சக்திவேல் இருந்துட்டு ஆமாப்பா சரிதான், நீ வந்துட்டு நல்லவனாவே இருப்பா, நாங்க வந்து அழிக்கிறவன் கெடுக்கிறனாவே இருந்துட்டு போறோம். அப்ப பாண்டியன் வந்துட்டு யோ கூட பிறந்த தம்பியோட நிச்சயதார்த்தத்திலே இந்த மாதிரி நிறுத்தியிருக்கியே, அதை பத்தி உனக்கு கொஞ்சம் கூட வந்து வருத்தமாவே இல்லையா? அது எப்படி இத்த பெரிய அநியாயத்தை செஞ்சு போட்டு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நாக்கு மேல பல்ல போட்டு பெற பேசுற? இங்க சத்தம் கேட்டு மாறி அப்பதான் வடிவம் பாத்தீங்கன்னா வாசலுக்கு வந்துடுறாங்க. அப்ப பாண்டியன் வந்துட்டு எப்படியா இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருக்க? இங்க பாண்டியன் இவ்வளவு பேசுறாரு, இங்க சக்திவேல் பாத்தீங்கன்னா நக்கல் பண்ணிட்டு எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற மாதிரி நிக்கிறாரு. அதையெல்லாம் பார்த்த பழனிக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.